ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആളെ ഒരു മയിരുമില്ല.
பிரபல ராப் பாடகர் வேடன் அவர்களுடைய நெஞ்சில இருக்கக்கூடிய இந்த ஆவை நோட் பண்ணீங்களா? இந்த ஆக்கு பின்னாடி அம்மா மட்டும் காரணம் இல்லையா, மொத்தம் ஏழு அர்த்தங்களை இந்த ஆ உள்ளடக்கி வச்சிருக்கு அப்படின்னு வேடன் தெரிவிச்சிருக்காரு. கடந்த சில நாட்களாகவே tamilnadu கேரளால trending ல இருக்கக்கூடிய பெயர் தான் வேடன், வேடன், வேடன். எங்க பார்த்தாலும் இதே பேர் தான் ஒலிச்சிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பாஜக உட்பட சில அமைப்பினர் இவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இவரை ஒடுக்க முயற்சி செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வந்துச்சு. தமிழ் மற்றும் மலையாளத்துல ஒடுக்கப்பட்டவங்களுக்காக குரல் கொடுக்கும் விதமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் தன்னுடைய ராப் பாடல்களை இவர் பாடிட்டு வராரு. அப்படி இவர் பாடின பாடல்களுக்கு பாஜகவை சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சதாகவும் அதனால மிகப்பெரிய பிரச்சனை வெடிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இவருக்கு கேரளா முழுக்க பயங்கர ஆதரவும் கிளம்பியிருக்கு. கேரளா மட்டும் இல்லாம இவரு தமிழ்நாட்டிலையுமே இப்ப trending ல இருக்காரு. ஏன்னா இவர் தமிழ் மலையாளம் ரெண்டுலையுமே தன்னுடைய பாடல்களை பாடுறாரு. அப்பா மலையாளி, அம்மா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர். அதனால இவருக்கு தமிழ் மலையாளம் ரொம்பவே பரிச்சயமான மொழிகள். இந்த சூழலை தான் அவருடைய நெஞ்சில ஆ அப்படின்னு பச்சை குத்தி இருக்காரு. இந்த ஆக்கு பின்னாடி அம்மா தான் காரணம் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த சூழல்ல அதுக்கு பின்னாடி ஏழு அர்த்தங்கள் இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. ஆ அப்படின்னா அம்மா, ஆனா அப்பா, அன்பு, அழகு, அரசியல், அஞ்சாமை, இதை எல்லாத்தையுமே குறிக்குது. இதை வச்சுதான் நான் ஆ அப்படின்ற இந்த தமிழ் எழுத்தை பச்சை குத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கேட்கும்போது ரொம்ப அழகாவும் ஆச்சரியமாவும் இருக்குல்ல? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.